அந்த ஒரு கீத்து பூசணிக்காய் அதை துருவி பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 3/4 கப்பு ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். மில்க் பவுடர் அதையும் இது நல்லா வெந்த பிறகு மில்க் பவுடரு நம்ம வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா கிண்டுனா இந்த பூசணிக்காய் ஹல்வா மாதிரி வரும். அப்போ வந்து நம்ம குழந்தைங்களுக்கு இந்த ஏலக்காய் தூள், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி கொடுக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஞாபக சக்திக்கு பூசணிக்காய் ரொம்ப நல்லது. சிறு குழந்தைங்களுக்கு, மிடில் ஏஜ் பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பூசணிக்காய் அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருந்தால் இந்த பூசணிக்காயில் அவ்வளோ சத்துக்களுக்கு விட்டமின்ஸ் இருக்குது. ஞாபக மூளைக்கு அதிக சத்து கொடுக்குற பூசணிக்காய், எப்போ சிகப்பு பூசணிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்வீட்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா நம்ம பொரியலோ எதோ செஞ்சு கொடுத்தா இப்போ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி டிஷ் செஞ்சு பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பூசணிக்காய் வந்து பாலில் போட்டு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சுக்கணும். மசிச்சுட்டு நம்ம ஜீனியை போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தால் ஹல்வா பதத்துக்கு வரும். அப்போது இந்த முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போட்டு குழந்தைங்களுக்கு ஹல்வா மாதிரி கொடுக்கலாம். இல்லாட்டி பர்பியாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பூசணிக்காய் வந்து நல்லா பாலில் வேக போட்டு நல்லா வெந்து களி மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வந்து எடுத்து வச்ச ஜீனியை, அரை கப் ஜீனியை போட்டுடணும். போட்டுட்டு நல்லா ஜீனி கரையிற அளவுக்கு நல்லா நம்ம கிண்டணும். கெட்டியாக முடிய நல்லா கிண்டணும். இந்த சமயத்தில் மில்க் பவுடர் 2 பேக்கெட் போட்டுரு. மில்க் பவுடர் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த நல்லா கிண்டிட்டு நல்லா வரணும். இந்த சமயத்தில் நம்ம ஒரு தேவையான அளவு நெய்யை போட்டு நல்லா கிண்டணும். உருண்டு வரும்போது நம்ம இறக்கி வச்சு குழந்தைங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பிளேட்டில் வச்சு கொடுக்கலாம். நல்லா சுண்டணும். ஏலக்காய் தூளை போட்டுடணும். ஏலக்காய் தூளை போட்டுட்டு முந்திரி திராட்சையை வறுத்து நம்ம இதில் போட்டுட்டா பூசணிக்காய் ஹல்வா ரெடி. இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மில்க் பவுடரும் இந்த பூசணிக்காய் டேஸ்ட்டுக்கும் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். அருமையான குழந்தைகளுக்கு பிடித்த ஸ்வீட் செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இந்த முந்திரியை இப்போ வறுத்து போடுறேன் பார்த்துக்குங்க. இந்த முந்திரியை நல்லா வறுத்து என்ன நெய்யில் வறுத்து அப்படியே போட்டுட்டா சூப்பரான பூசணிக்காய் சக்கரை பூசணிக்காய் ஹல்வா ரெடி.